சைவம் மற்றும் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கினில் தற்பொழுது தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்யக்கூடிய வழக்கில் தமிழ்நாடு அரசு பதில் கூற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சைவம் மற்றும் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கில் முதலமைச்சர் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துக்களை நீக்கும்படி மனுதாரர் தரப்புக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பாக வருகிற ஜூன் ஐந்தாம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக அரசிற்கும் உத்தரவிட்டிருக்கிறது. திராவிட கழகம் சார்பில் கடந்த எட்டாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ponmudi சைவம் மற்றும் வைணவம் குறித்து பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இதற்கு பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கட்சி பொறுப்பில் இருந்து ponmudi நீக்கமும் செய்யப்பட்டார். இந்த நிலையில் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரி வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறார். அதில் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று அவர் கூறியிருக்கிறார். பொன்முடியின் பேச்சு கருத்து சுதந்திரத்தின் கீழ் வராது எனவும் குறிப்பிட்ட மதத்தை பற்றி அவதூறாக பேசுவது கருத்து சுதந்திரம் அல்ல எனவும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அனைத்து மக்களையும் பாதுகாக்கும் பொறுப்பு பொன்முடிக்கு உள்ளதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் ponmudi மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார்கள் அளித்தும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அந்த மனுவில் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பதவி பிரமாணத்தை மீறி செயல்பட்ட அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் இந்த வழக்கு தொடர்பாக மனுதாரர் தாக்கல் செய்துள்ள கூடுதல் மனுவில் வழக்குக்கு தொடர்பில்லாத முதலமைச்சர் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதை மனுதாரர் ஜெகநாதமும் ஏற்றுக்கொண்டதை அடுத்து அரசு தலைமை வழக்கறிஞர் சுட்டிக்காட்டிய பகுதிகளை நீக்கும்படி மனுதாரருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு தொடர்பாக ஜூன் ஐந்தாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.